அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற ஒரு திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்தது. அதை நடைமுறைக்கும் கொண்டு வந்தார்கள். எதற்காக அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்? ஏனென்றால் அங்கே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டுமே இந்த கோயில்களை குத்தகைக்கு எடுத்துக்கொண்டு ஆக்கிரமித்து கொண்டார்கள். என்ன ஆக்கிரமிப்பு என்றால், பூஜை நடத்துவது மட்டுமே. அந்த கோயிலை பெருக்குவதற்கு வேறு ஆட்கள் இருக்கும். ஆனால் அந்த மூலஸ்தானத்தில் மூலவருக்கு பூஜை செய்யக்கூடிய ஒரு தகுதி அங்கே அந்த பூசாரிக்கு மட்டும்தான் உண்டு என்பது போல இருந்தது. மற்றவர்கள் அங்கே போய் வெளியில் நின்று பார்க்க முடியும். கர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு போவதற்கு அனுமதி இல்லை. இதை மாற்ற வேண்டும். ஏன் மாற்ற வேண்டும்? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டுமே அனுபவித்து வரக்கூடிய உரிமை உள்ளதாக நினைக்கக்கூடிய அதை படிப்படியாக மாற்ற வேண்டும் என்பதுதான். அதற்காக எல்லா சாதியினரையும் அவர்களுக்கு மந்திரம் சொல்லிக் கொடுத்தார்கள். ஆகம முறை எப்படி என்று சொல்லிக் கொடுத்தார்கள். எப்படி ஆடை அணிய வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அவர்களுக்கு இந்த மந்திரங்களை கோவில்களில் சொல்வதற்கு அவர்களுக்கு பயிற்றுவித்தார்கள். சிலர் கிராமங்களில் கிராம பூசாரிகள் இருப்பார்கள். அங்கே பார்ப்பனர்கள் போமாட்டார்கள், இந்த மற்றவர்களும் போமாட்டார்கள். இந்த பழனி கோயிலில் பண்டாரங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வகுப்பினர், அவர் மட்டும்தான் பூஜை செய்வார்கள். தற்பொழுது அந்த நிலை சற்று மாறிவிட்டது. பண்டாரங்களும் இருக்கிறார்கள், பிராமணர்களும் அங்கே இருக்கிறார்கள். இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்பது எல்லா பெரிய கோயில்களிலும் இருக்கிறதா என்றால் இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு வாய்ப்பு தரப்படவில்லை, எடுத்துக்கொள்ள முடியவில்லை, கிடைக்கவில்லை. இப்படித்தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் இது காலம் காலமாக மாறி வருகிறது.
சமீபத்தில் ஒரு கோயிலுக்கு திருப்பதிக்கு அருகே சென்று வந்தேன். அங்கே ஒரு வக்கலமாதா என்ற ஒரு கோயிலுக்கு சென்றேன். அங்கே பூஜை செய்தவர் ஒரு பிராமணர் அல்ல. அதை நான் ஆச்சரியத்துடன் பார்த்தேன். எப்படி அவர் பிராமணரா இல்லையா என்று தெரிவது என்றால் பூணூல், அந்த கிராஸ் என்று சொல்கிறோமே, நான் சொல்லக்கூடிய கிறிஸ்துவ கிராஸ் அல்ல, இது இடதுக்கும் வலதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நூல், அதுதான் பூநூல். அதற்கு மந்திரம் அது இது என்று எல்லாம் சொல்வார்கள். இந்த நிலையை கொண்டு வர வேண்டும் என்று தமிழக அரசு ஒரு முடிவெடுத்து போகும் காலங்களில், இனி வரும் காலங்களில் அடுத்த 50 வருடமோ 100 வருடங்களோ இந்த நிலை மாறிவிடும் என்ற ஒரு நம்பிக்கைதான் இந்த தமிழக அரசிற்கு. ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட வகுப்பினர் மட்டுமே ஆதிக்கம் செலுத்துவதை படிப்படியாக குறைக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த திராவிட கட்சிகளுக்கு கடவுள் மேல் நம்பிக்கை இல்லை. ஆனால் அதை தவிர்க்க முடியாது. ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட வகுப்பினர் அவர் ஆதிக்கம் செலுத்துவதை படிப்படியாக குறைக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த நடவடிக்கை. காலப்போக்கில் அது மாறிவிடும், மாறலாம். படித்த பிராமணர்கள் பல வேலைகளுக்கு சென்று விட்டார்கள். இன்னும் சிலர் மட்டுமே இந்த கோயில்களை ஆக்கிரமித்து கொண்டு அவர்கள் இந்த பூஜைகளை செய்கிறார்கள். இந்த பூஜை செய்வதால் இந்த சாதாரண பக்தர்களுக்கு ஒரு நம்பிக்கை. உண்மையிலேயே அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த சிலைகளோ அல்லது சாமிகளோ ஏதாவது வந்து செய்கிறதா என்றால் என் வழக்கில் என் கணிப்புப்படி இல்லை. வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் கோயில்கள் போல வைத்திருக்கிறார்கள் பூஜை அறை. அதை எல்லோருமே செய்கிறார்கள். ஆனால் அதையும் தாண்டி கோயிலுக்கு சென்று மற்றவர்கள் செய்வதை இவர்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள் பக்தியோடு. அது வேடிக்கை என்று தான் நான் சொல்ல வேண்டும். கைகளை கூப்பிக் கொள்வார்கள், ஏதாவது மனதில் நினைத்துக் கொள்வார்கள். அப்படி நடக்கிறதா என்றால் அவர்களுக்கே தெரியும், எனக்கு தெரியும் அப்படி இல்லை என்று. இருந்தாலும் அவர்களுடைய மனதில் அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த அர்ச்சகர்கள் இதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
நல்ல வியாபாரம் நடக்கிறது. அந்த ஒரு கோவிலுக்கு முன்னே இருக்கக்கூடிய அந்த தெருவில் நல்ல வியாபாரம் நடக்கிறது. எல்லா கோயில்களிலுமே ஒரு நூற்றுக்கணக்கான கடைகள் இருக்கும். பலவிதமான வியாபாரிகள் இருப்பார்கள். வியாபாரம் நடக்கும். அதனுடைய உள்நோக்கம் அதுதான். வியாபாரத்தை எல்லோருக்கும் பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் அதை வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு இப்படி நடந்து வருகிறது. ஒரு கோவிலிலே அர்ச்சகர் மட்டும் இல்லை, அங்கே கழுவுவதற்கு, துடைப்பதற்கு, சுத்தம் செய்வதற்கு, பெருக்குவதற்கு, பராமரிப்பு வேலைகள் செய்வதற்கு, வர்ணம் பூசுவதற்கு என்று அனைத்து சாதியினரும் அங்கே வந்து வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு தடையில்லை, தெரியாது. மற்றவர்கள், இந்த பிராமணர்கள் எல்லாம் இந்த வேலைகளை செய்ய மாட்டார்கள். ஆதலினால் அவர்களும் கோயிலுக்கு வருகிறார்கள், எல்லா வேலைகளையும் செய்கிறார்கள். குறிப்பாக இந்த துடைப்பது, பெருக்குவது போன்ற வேலைகளை பெண்கள் செய்கிறார்கள். அவருக்கு சம்பளம் உண்டு, அரசு கொடுக்கிறது. அந்த அர்ச்சகர்களுக்கும் அரசு ஊதியமாக சம்பளம் கொடுக்கிறது. யாராவது அர்ச்சனை செய்ய வேண்டுமென்றால் அது அர்ச்சனை சீட்டு பணம் வாங்கி கொண்டு கொடுத்து அதை அந்த கோயிலோட நிர்வாகத்திலுடைய இருக்கக்கூடிய கணக்கில் சேர்த்து விடுவார்கள். இது அரசு எடுத்துக்கொள்வதில்லை. இதெல்லாம் இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற வழியின்படி இந்த காணொளி அமைகிறது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.